வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. ஓம் குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வரக குரு சாட்சாத் பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குரவே நமக. உலகமெங்கும் உள்ள ஆதவன் தொலைக்காட்சி நேயர்களே, ராசி பலன் நிகழ்ச்சியினூடாக உங்களை சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். இன்றைய நாளில் மன நிம்மதி, மன நிறைவு, மனமகிழ்ச்சி பெருகட்டும். வாழ்க்கை பயணங்களில் உயர்வு கிடைக்கட்டும். லட்சிய பாதைகளில் வெற்றி கிடைக்கட்டும். அதற்கு எல்லாம் வல்ல அந்த இறைவனும் குருவும் உங்களுக்கு துணை நிற்கட்டும். முதல்ல இன்றைய நாளுக்கான பஞ்சாங்க விவரங்களை பார்ப்போம். திருக்கணிதம் அடிப்படையிலான பஞ்சாங்க விவரம். ஸ்ரீ விஸ்வாவசு வருடம் ஆடி மாதம் 29ஆம் நாள் வியாழக்கிழமை, ஆங்கிலத்தில் 14/8/2025. இன்றைய நாள் முழுவதும் சஷ்டி திதி இருக்குது. காலையில் 9:06 வரைக்கும் ரேவதி நட்சத்திரமும் அதற்கு பிறகு அஸ்வினி நட்சத்திரமும் காணப்படுகிறது. இன்றைய நாளில் 1:12 வரைக்கும் சூலநாம யோகமும் அதுக்கு பிறகு கண்டநாம யோகமும் காணப்படுகிறது. மதியம் 3:16 வரைக்கும் கரிசைக்கரணமும் அதற்கு பிறகு வனுசைக்கரணமும் காணப்படுகிறது. இன்றைய நாளுக்கான அமிர்தாதி யோகத்தை பார்த்தீங்கன்னா காலையில் 9:06 வரைக்கும் சித்த யோகமும் அதற்கு பிறகு அமிர்த யோகமும் காணப்படுது. இன்றைய நாளுக்கான சூலத்தை பார்த்தீங்கன்னா தெற்கு திசையில் இருக்கு. அதுக்கான பரிகாரம் தைலமாகும். தெற்கு திசையை நோக்கி அவசியமாகவும் தேவை இருப்பின் பயணிக்கவிருக்கிறவங்க தைலத்தை தானமாக கொடுத்துட்டு போகலாம். போகிற காரியங்கள் உங்களுக்கு சிறப்பாகவும் நன்மை தரக்கூடியதாக அமைகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இன்றைய நாளுக்கான நேர விவரங்களை பார்த்தோம்னா காலையில் 10:45 முதல் 11:45 வரைக்கும் நல்ல நேரமும், மதியம் 1:48 முதல் 3:20 வரைக்கும் ராகு காலமும், காலை 6:04 முதல் 7:37 வரைக்கும் யமகண்டமும், காலையில் 9:09 முதல் 10:42 வரைக்கும் குளிகை நேரமும் காணப்படுது. இன்றைய நாளில் பார்த்தீங்கன்னு சொன்னால் நாள் முழுவதும் சஷ்டி திதி. என்ன செய்யக்கூடாது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி சஷ்டி அப்படின்னாலே அதில் முக்கியமாக சதுர்த்தி அப்படின்னும் போது விநாயகர் வழிபாடு, முருகன் வழிபாடுகளுக்கு சிறந்தது. அடுத்தது பஞ்சமி அப்படின்றது பெண் தெய்வங்களுடைய வழிபாடுகளுக்கு சிறந்தது. 6 சஷ்டி அப்படிங்கும்போது ஆறுமுகன் முருகன் வழிபாட்டுக்கு சிறந்த நாள். இந்த முருகன் அப்படின்னாலே அவர் கொஞ்சம் உக்கிரமான தெய்வம், போருக்காக வேண்டியே அவதாரம் செய்தவர், அசுரனை அழிப்பதற்காக அவதாரம் செய்தவர். அவரோட பல விஷயங்கள் இருந்தாலும் அவரோட சம்பந்தப்பட்ட கிரகங்கள்னு பார்க்கும்போது சூரியன் தான் வருது. ஸோ செவ்வாய் பகவான் வர்றாரு. சூரிய கிரகங்கள் இந்த திதியோட சம்பந்தப்பட்ட கிரகங்கள் அப்படின்னு பார்க்கும்போது உஷ்ணமாக இருக்கும்போது இந்த சண்டை வம்பு வழக்குகளை பேசவே கூடாது. நான் இன்னைக்கு போயிட்டு அதை தீர்த்து வைக்க போகிறேன்னா அது வேறு லெவலில் வேறு மாதிரியான பரிமாற்றம் அடைந்து அது பெரிய பிரச்சனையாக போயிடும். அதனால் இன்றைக்கு வம்பு வழக்கு, முக்கியமாக கணவன் மனைவி சம்மந்தப்பட்ட ஏதோ ஒரு பிரச்சனை இருக்குது, பேசி தீர்த்து வைக்கலான்னா இன்றைக்கி முடியாது. அதனால் அமைதியாக இருந்துட்டு போங்க. என்னென்ன காரியம் செய்யலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னு சொன்னால், இன்றைக்கு சூலமும் கண்டமும் நாம யோகமும், அந்த நாம யோகங்கள் பெருசாக நன்மைக்குரியதாக இல்லை. அடுத்து கரசை கரணம் இருக்குது அப்படின்னா விவசாயம், நீர் சார்ந்த விடயங்களை இன்றைக்கி செய்யலாம். பட் இன்றைக்கி நாம யோகங்கள் பெரிய அளவுக்கு, அதாவது சஷ்டி திதியும் இருக்கிறனால இன்றைக்கு வழிபாட்டுக்கே ஒதுக்குறது நன்மையை தரும். அடுத்து இன்றைய நாளுக்கான ராசி பலனை பார்ப்போம். எப்பவுமே உங்களுக்கு சொல்கிறது தான், நாங்கள் சொல்கிற ராசி பலன் பொது பலனை சொல்லிக்கிட்டு இருக்கோம். அதனால எப்பவும் நீங்கள் என்ன பண்ணணும்னா உங்களுடைய ராசியும் கேளுங்க. ராசிங்கிறது உடல் மனம் சார்ந்த விடயம், லக்னம் அப்படிங்கிறது உயிர் சார்ந்த விடயம். ராசி லக்னம் உங்களுடைய ஜனன ஜாதகத்தோடு ஒப்பிட்டு பார்க்கும்போது தான் தெளிவாக தெரியும். அப்போ இது ரெண்டையும் நீங்கள் தெரிஞ்சுக்கணும். ரெண்டு பலனையும் தெரிஞ்சுக்கிட்டு ஒப்பிட்டு பாருங்கள். அடுத்தது உங்களுடைய மகாதிசை புத்தி சாதகமாக பாதகமானு பார்த்து, அடுத்தது அந்த தசைநாதனோ புத்திநாதனோ கர்ம நட்சத்திரத்தில் இருக்கானாங்கிறதையும் பார்த்துக்கணும். இவ்வளத்தையும் நீங்கள் தெளிவாக தெரிஞ்ச பிறகு உங்கள் ஜாதகத்தினுடைய பலன்களை கேட்கும்போது அது ஒரு தெளிவான ஒரு விளக்கக்கூடியதாக இருக்கும். முதல்ல மேசராசி அன்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் கவனம் செலுத்த வேண்டிய விடயங்கள் அப்படின்னு சொல்லும்போது உங்களுடைய கடன் கொடுக்கல் வாங்கல் விடயங்களில் கொஞ்சம் கவனம் செலுத்துங்க. குழந்தைகள் விஷயத்தில் கொஞ்சம் கவனம் செலுத்துங்க. உடல் நல கோளாறுகள் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் கொஞ்சம் கவனம் செலுத்துங்க. வேலை செய்கிற இடங்களில் கொஞ்சம் அவதானமாக வேலை செய்யுங்க. அதே மாதிரி எதிரிகள் தொல்லைகள் இருக்கலாம், அந்த விடயத்திலையும் கொஞ்சம் கவனமாக இருங்க. அதே மாதிரி தாயினுடைய உடல் நலம் மனம் சார்ந்த விடயங்களில் கொஞ்சம் கவனம் இருக்கட்டும். அதே மாதிரி வீடு, காணி, வாகனம், சொத்து சம்மந்தப்பட்ட விஷயத்தில் ஏதாவது முடிவு எடுக்கிறேன்னா அது சம்மந்தப்பட்ட விஷயங்களையும் கொஞ்சம் கவனமாக இருங்க. மனைவியினுடைய தொழில், அவர்களுடைய கொடுக்கல் வாங்கல், அவர்களுடைய எதிரிகள், கணவனாக இருப்பின் மனைவி, மனைவியாக இருக்கின் கணவன், அவர்களுடைய குடும்ப துணைவர் துணை, இவங்களுடைய விடயங்களையும் கொஞ்சம் கவனமாக இருங்க. உடல் நலத்திலையும் கொஞ்சம் கவனமாக இருங்க. நாளில் வரக்கூடிய சகல விஷயத்தை மேலும் நன்மையாக மாற்றி அமைத்துக் கொள்றதுக்கு நீங்கள் விநாயகப் பெருமான், பெண் பெண் தெய்வம்னு சொல்லக்கூடிய துர்க்கை மாரியம்மன், கருமாரியம்மன், முத்துமாரியம்மன், அம்பாள் வழிபாடுகள், இவங்களோட குலதெய்வம் கர்ணநாதன் யோகாதிபதி வழிபாடுகள் செய்து கொள்ளுங்க. ஆதிபராசக்தி கவசம் பாராயணம் அல்லது பாராயணத்தை கேட்கறது இன்றைய நாள் மேலும் சிறப்பை தரும். அடுத்து ரிஷபராசி நேர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, நீங்கள் கவனம் செலுத்த வேண்டிய விடயங்கள்னு சொல்லும்போது இன்றைக்கு நீண்ட நாளாக உங்களுக்கும் உங்களுடைய சகோதர சகோதரிகளுக்கும் இடையில், முக்கியமாக இளைய சகோதர சகோதரிகளுக்கும் இடையிலே ஒரு சில ஒரு கருத்து வேறுபாடுகள், இந்த சொத்து சம்பந்தப்பட்ட பூர்வீக சொத்து இருந்திருந்தால் அதெல்லாம் இன்னைக்கு மாறக்கூடிய வாய்ப்புகள், காதல் விவகாரங்கள் கைகூடக்கூடிய வாய்ப்புகள், குழந்தை பாக்கியங்களுக்கு முயற்சி பண்ணிக்கிருந்தால் அதுக்கான வாய்ப்புகள் இன்னைக்கு கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள், குழந்தைகளுடைய நல்ல இடத்துக்கு போகிறதுக்கான வாய்ப்பு, கல்வி, தொழில், திருமணம் அந்த மாதிரியான விடயங்கள் நடக்கிறதுக்கான வாய்ப்பு, இன்றைக்கி மனமகிழ்ச்சியும் சந்தோஷமான இடங்களுக்கு போயிட்டு வரதுக்கான வாய்ப்புகள் இருக்கிறது. அந்த வாய்ப்புகளை மேலும் பயன்படுத்தி கொள்றதுக்கும் அதை தக்க வைத்துக் கொள்றதுக்கும் நீங்கள் செவ்வாய் பகவான் அவருடைய அதிபதி முருகப்பெருமான், குலதெய்வம் கண்ணா யோகாதிபதி வழிபாடுகளையும் செய்து கொள்ளுங்க. அடுத்து மிதுன ராசி நேயர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி இருக்கு அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நீங்கள் கவனம் செலுத்த வேண்டிய விடயங்கள் அப்படின்னு சொல்லும்போது முக்கியமாக தாய், தாய் வழி உறவு, தாய் சம்பந்தப்பட்ட விடயங்களில் கொஞ்சம் கவனம் செலுத்துங்க. வீடு, காணி, வாகனம், சொத்து அதனுடைய கொடுக்கல் வாங்கல் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் கொஞ்சம் அவதானமாக இருக்கணும். தேவையற்ற ரீதியில் கையில் இருக்க இருப்புகளை, சேமிப்புகளை கொண்டு போய் நகைகளை அடகு வச்சு சொத்து வாங்க போகிறேன், இதை செய்ய போகிறேன்ட்டு இன்றைக்கி அதுக்களுக்கான நாளாக இல்லை. கொஞ்சம் பொறுமையாக சாதிங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னு சொன்னால் கணவன் மனைவி சம்பந்தப்பட்ட விவகாரங்களில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். குடும்ப சம்பந்தப்பட்ட விஷயங்களில் கொஞ்சம் கவனமாக இருக்கட்டும். அதே மாதிரி பாடசாலை கல்வியில் முக்கியமாக உயர்தர சாதாரண தர படித்து கொண்டு இருக்கிற மாணவர்கள் கல்வி விஷயங்களில் கொஞ்சம் கவனமாக நாளில் வரக்கூடிய சகல விஷயத்து மேலே நன்மையாக மாற்றி அமைத்துக் கொள்றதுக்கு நீங்கள் புத பகவான் அவருடைய அதிபதி மகாவிஷ்ணு, பெண் தெய்வம்னு சொல்லக்கூடிய துர்க்கை, மாரியம்மன், கருமாரியம்மன், முத்துமாரியம்மன், அம்பாள் இவங்களோட குலதெய்வம் கர்ணன் யோகாதிபதி வழிபாடுகளையும் ஆதிபராசக்தி கவசம் பாராயணம் அல்லது பாராயணத்தை கேட்கறது இன்றைய நாளில் உங்களுக்கு சிறப்பை தரும். அடுத்து கடகராசி நேயர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நீங்கள் கவனம் செலுத்த வேண்டிய விடயங்கள் அப்படின்னு சொல்லும்போது முக்கியமாக தம்பி தங்கைகள் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் கொஞ்சம் கவனமாக இருங்க. ஏதாவது வாழ்க்கையில் ஒவ்வொருத்தருமே வந்து ஒரு முயற்சியை எடுத்துக்கிட்டே இருப்பாங்க. அந்த முயற்சியில் இன்னைக்கு எது சம்மந்தமாக எடுத்திருந்தாலும் பரவாயில்ல, திருமணம், கல்வி, தொழில், வியாபாரம், வெளிநாட்டுக்கு போகிறது, ஏதோ ஒரு விஷயத்தை நீங்கள் செய்கிறதுக்கு இருந்தால் கொஞ்சம் அவதானமாக இருக்கணும். நீங்கள் கொஞ்சம் உங்களை அமைதியாக வச்சுக்கொள்வது இன்னைக்கு நன்மை தரும். நாளில் வரக்கூடிய சகல விஷயத்து மேல் நன்மையாக மாற்றி அமைத்துக்கொள்ள உங்களோட ராசி அல்லது லக்னாதிபதினு சொல்லக்கூடிய சந்திர பகவான், செவ்வாய் பகவான், அவருடைய அதிபதி முருகப்பெருமான், குலதெய்வம் கர்ணா யோகாதிபதி வழிபாடையும் செய்து கொள்ளுங்க. இன்றைய நாள் உங்களுக்கு இனிமையான நாளாக அமையும். அடுத்து சிம்ம ராசி நேயர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி இருக்குன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நீங்கள் கவனம் செலுத்த வேண்டிய விடயங்கள் அப்படின்னு சொல்லும்போது முக்கியமாக குடும்பத்தில் சில மனமகிழ்ச்சிகள் பெருகும், வெளிநாட்டு வருமானங்கள் பெருகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கிறது. ஏற்றுமதி இறக்குமதி செய்கிறவங்களெல்லாம் எதிர்பார்த்த வருமானங்கள்லாம் இன்றைக்கி வந்து கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு. குடும்பத்தில் உங்களுக்கு மதிப்பு மரியாதை கூடும். நீண்ட நாளாக இருந்த சண்டை சச்சரவுகள் பிணக்குகள் தீர்ந்து ஒற்றுமைகள் நிலவக்கூடிய வாய்ப்புகள் இன்றைக்கி அதிகமாக இருக்குது. பின்னால் வரக்கூடிய சகல விஷயத்துமே நன்மையாக மாற்றி அமைத்துக் கொள்றதுக்கு நீங்கள் புத பகவான் அவருடைய அதிபதி மகாவிஷ்ணு, சனி பகவான் அவருடைய அதிபதி சிவபெருமான், குலதெய்வம் கர்ணநாதன் யோகாதிபதி வழிபாடையும் செய்து கொள்ளுங்க. இன்றைய நாளில் வரக்கூடிய சகல வாய்ப்புகளையும் நீங்கள் தக்க வைத்துக் கொள்ளலாம். அடுத்து கன்னிராசி நேயர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் கவனம் செலுத்த வேண்டிய விடயங்கள் அப்படின்னு சொல்லும்போது முக்கியமாக உங்களை நீங்கள் கொஞ்சம் கவனம் செலுத்தி கொள்ளணும். ஏன்னா எல்லாருக்குமே எதிர்பார்ப்பு இருப்பு, எதிர்பார்ப்பு இல்லாத ஒருத்தர் இல்லை. அப்படி அவர் இருந்தாருன்னா ஒரு சித்தராக, யோகியாவோ, ஞானியாவோ இருக்கணும். இப்போ எதிர்பார்ப்போடு எல்லாரும் இருக்கும்போது அந்த எதிர்பார்ப்புகளில் முன்பின் முரண்பாடுகள் வரும். எங்களுக்கு எடுத்தோன்னே சில விஷயங்கள் நடைபெறாது. நம்மளுடைய தீவிரம், ஆதிக்கம், அதனுடைய நன்மை தீமையை பொறுத்து அதுகள்லாம் எங்களுக்கு நடைபெறும். அப்போ உங்களோட மனதை நீங்கள் கொஞ்சம் பொறுமையாக அமைதியாகவும் அமைதியாக இருக்கக்கூடிய இடங்களுக்கு போயிட்டு வர்றது நன்மையை தரும். இதனால் வரக்கூடிய சகல விஷயத்து மேலும் நன்மையாக மாற்றி அமைத்துக் கொள்றதுக்கு நீங்கள் உங்களுடைய ராசி அல்லது லக்னாதிபதினு சொல்லக்கூடிய புத பகவான், அவருடைய அதிபதி மகாவிஷ்ணு, சனி பகவான், அவருடைய அதிபதி சிவபெருமான், இவங்களோட குலதெய்வம் கர்ணநாதன் யோகாதிபதி வழிபாடுகளை செய்து கொள்ளுங்க. இன்றைய நாள் உங்களுக்கும் இனிமையான நாளாக அமையும். அடுத்து துளாராசி நேர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் கவனம் செலுத்த வேண்டிய விடயங்கள் அப்படின்னு சொல்லும்போது முக்கியமாக வரவு செலவுகளில் கொஞ்சம் கவனம் செலுத்தணும். அதுவும் செலவு தேவையற்ற செலவுகள் உங்களை தேடி வரப்போகுது. அப்போ அந்த செலவுகளில் வந்து இது விரயம் பண்ணிடாமல் இருக்க கொஞ்சம் முன்னெச்சரிக்கையோடு அந்த செலவுகளை கையாளுறது நன்மையை தரும். அடுத்து ஏற்றுமதி இறக்குமதி வியாபாரங்கள் செய்பவர்கள், கடல் கடந்து தொழில்களை செய்பவர்கள், கடல் கடந்து தொடர்புடைய விஷயங்களோடு இருப்பவர்கள் கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டும். துளாராசியில் பிறந்த பெண்களுக்கு சில வேளை இன்றைக்கு மாதவிடாக இருந்தால் இரத்தப்போக்குகள் கொஞ்சம் அதிகமாக இருக்கும். அந்த விடயங்களையும் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். இந்த நாளில் வரக்கூடிய சகல விஷயத்து மேலே நன்மையாக மாற்றி அமைத்துக் கொள்றதுக்கு நீங்கள் சனி பகவான், அவருடைய அதிபதி சிவபெருமான், தர்மசாஸ்தா, குலதெய்வம் கர்ணா யோகாதிபதி வழிபாடுகளை செய்து கொள்ளுங்க. இன்றைய நாள் உங்களுக்கும் இனிமையான நாளாக அமையும். அடுத்து விருச்சிக ராசி நேர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி இருக்கு என்று பார்த்தீங்கன்னு சொன்னால், நீங்கள் முக்கியமாக கவனம் செலுத்த வேண்டிய விடயங்கள் அப்படின்னு சொல்லும்போது முக்கியமாக எல்லாருக்குமே நிறைய எதிர்பார்ப்புகள் இருக்கும். வாழ்க்கையை மாற்றக்கூடிய எதிர்பார்ப்புகள், வரவு செலவுகள், வருமான ரீதியான எதிர்பார்ப்பு, தொழில் ரீதியான எதிர்பார்ப்பு, குடும்ப ரீதியான எதிர்பார்ப்பு, கல்வி ரீதியான எதிர்பார்ப்பு, திருமண ரீதியான எதிர்பார்ப்பு. இந்த எதிர்பார்ப்புகள் சில நேரத்தில் மாறுபாடுகளோ சில முரண்பாடுகளோ ஏற்படும் போது மனம் வருந்தாதீங்க. உங்களுடைய வாழ்க்கையை மாற்றக்கூடிய எந்த ஒரு திட்டத்தையோ எதிர்பார்ப்பு இருந்தாலும் கொஞ்சம் ஆறப்போடுங்க, எல்லா நன்மையும் தரும். நாளில் வரக்கூடிய சகல விஷயத்துமே நன்மையாக மாற்றி அமைத்துக் கொள்றதுக்கு நீங்கள் சூரிய பகவான், சனி பகவான், அவருடைய அதிபதி சிவபெருமான், தர்மசாஸ்திரா, குலதெய்வம் கர்ணா யோகாதிபதி வழிபாடு செய்து கொள்ளுங்க. இன்றைய நாள் உங்களுக்கு இனிமையான நாளாக அமையும். அடுத்து தனுசு ராசி நேயர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் கவனம் செலுத்த வேண்டிய விடயங்கள் அப்படின்னு சொல்லும்போது முக்கியமாக தொழில் சார்ந்த விஷயங்கள், கல்வி சார்ந்த விஷயங்கள், குழந்தைகள் சார்ந்த விஷயங்கள், முக்கியமாக ஆண் குழந்தை சார்ந்த விஷயத்தில் ரொம்ப கவனமாக இருக்க வேண்டிய நாளாக இன்றைய நாள் இருக்குது. அந்த நாளில் வந்து இன்றைய நாளில் அவங்களுக்கு அந்த விடயங்கள் மூலியமாக சில நன்மைகள், முன்னேற்றங்கள், கவனமாக அதை பார்த்து கொள்ளுங்க. ஒரு தடங்கள் வந்தாலுமே அடுத்தது ஒரு நன்மையான முடிகிறதுக்கான வாய்ப்புகள் இன்றைக்கி இருக்குது. இந்த நாளில் வரக்கூடிய சகல விஷயத்துமே நன்மையாக மாற்றி அமைத்துக்கொள்ள நீங்கள் ஆஞ்சநேயர், சனி பகவான், அவருடைய அதிபதி சிவபெருமான், தர்மசாஸ்திரா, குலதெய்வம் கர்ணா யோகாதிபதி வழிபாடும் செய்து கொள்ளுங்க. இன்றைய நாள் உங்களுக்கு இனிமையான நாளாக அமையும். அடுத்து மகர ராசி நேயர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நீங்கள் கவனம் செலுத்த வேண்டிய விடயங்கள் தந்தை, தந்தை வழி உறவு, தந்தை சம்பந்தப்பட்ட விஷயங்களில், கல்வி சார்ந்த விஷயங்களில், அதே மாதிரி வாழ்க்கையை மாற்றக்கூடிய ஏதாவது முடிவு எடுக்கிறதாக இருந்தால் அது தொழிலாக இருக்கலாம், கல்வியாக இருக்கலாம், சில மாற்றங்கள் உருவாக்கக்கூடிய விஷயமாக இருக்கலாம். முக்கியமாக பார்க்கும்போது திருமணம் சம்பந்தப்பட்ட முடிவுகள், குடும்ப திருமண வாழ்க்கை சம்பந்தப்பட்ட முடிவுகளை எடுக்கும்போது, அதாவது வாழ்க்கையில் வாழும்போது திடீர்னு ஏதோ ஒரு முடிவு எடுக்கிறீங்கன்னா அதெல்லாம் இன்றைக்குரிய நாளாக இல்லை, கொஞ்சம் அவதானமாக இருக்கணும். நன்மை தரக்கூடிய நாளாக இல்லை. நாளில் வரக்கூடிய சகல விஷயமே நன்மையாக மாற்றி அமைத்துக்கொள்ள நீங்கள் சூரிய பகவான், மகாலட்சுமி இவங்களோட குலதெய்வம் கண்ணா யோகாதிபதி வழிபாடு செய்து கொள்ளுங்க. இன்றைய நாள் உங்களுக்கும் இனிமையான நாளாக அமையும். அடுத்து கும்பராசி நேயர்கள், இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நீங்கள் கவனம் செலுத்த வேண்டிய விடயங்கள் அப்படின்னு சொல்லும்போது முக்கியமாக இன்றைய நாளில் எதிர்பாராத முறையில் சில விஷயங்கள் நன்மைகள் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. முக்கியமாக தொழில் ரீதியாகவோ, நீண்ட நாளாக நோயில் அவதிப்பட்டிருந்தால் அதிலிருந்து விடுபடுறது மூலியமாகவோ, கடன் கொடுக்கல் வாங்கல்ல ஒரு தீர்வு கிடைக்கிறது மூலியமாகவோ, கல்விகளில் மேன்மை, எதிர்களிலிருந்து வெளிப்படுற தன்மையாக, எதிர்பார்த்த சில எதிர்பாராத நேரத்தில் எதிர்பார்த்த விஷயங்கள் வந்து நடக்கிறது விஷயமாகவோ இந்த நாளில் நன்மைகள் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அந்த வாய்ப்புகளை மேலும் பெருக்கிக் கொள்றதுக்கு நீங்கள் ஆஞ்சநேயர், விநாயகப் பெருமான், குலதெய்வம் கர்ணா யோகாதிபதி வழிபாடையும் செய்து கொள்ளுங்க. இன்றைய நாள் உங்களுக்கு இனிமையான நாளாக அமையும். அடுத்து மீனராசி நேயர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நீங்கள் கவனம் செலுத்த வேண்டிய விஷயங்கள், திருமணத்துக்கு வரன் தேடுபவர்கள், திருமண பேச்சுவார்த்தையில் இருக்கிறவங்க கவனமாக இருக்கணும். அதே மாதிரி குழந்தைகளுக்கு திருமண வரன் தேடுபவர்கள் பேச்சுவார்த்தையில் இருக்கிறவங்களும் கவனமாக இருக்கணும். கணவன் மனைவி விவகாரத்தில் கவனமாக இருக்கணும். தேவையில்லாமல் உங்களுடைய மகன் மகளுடைய வாழ்க்கையில் கணவன் மனைவியாக வாழ்ந்துக்கிட்டு இருக்கவங்கன்னா அவங்களோட விஷயங்களை போய் தலையிடாமல் இருக்குது இன்றைக்கி நன்மையை தரும். நண்பர்கள் விடயம், உறவினர்கள் சம்மந்தப்பட்டது, தொழில் புரிபவர்கள், தொழில் உங்கள் கூட வேலை செய்பவர்கள், பங்குதாரர்கள் விடயங்களையும் கொஞ்சம் கவனமாக இருக்கும். நாளை வரக்கூடிய சகல விஷயத்து மேலே நன்மையாக மாற்றி அமைத்துக் கொள்றதுக்கு நீங்கள் மகாலட்சுமி, குலதெய்வம், கர்ணநாத யோகாதிபதி வழிபாடையும் செய்து கொள்ளுங்க. இன்றைய நாள் உங்களுக்கும் இனிமையான நாளாக அமையும். அடுத்து இன்றைய நாளுக்கான நற்சிந்தனையை பார்ப்போம். இப்போ ஆசைகளை பற்றி தெளிவாக நம்ம பார்த்துட்டோம். இப்போ இந்த ஆசைகளை எப்படி ஒழுங்குபடுத்துறது, சீரமைக்கிறது அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். இச்சை எழும்போதே காரணம் கண்டுவிடு. தெளிவாக கேட்டுக்கொள்ளுங்க. இச்சை எழும்போதே காரணத்தை கண்டுவிடு அப்படின்னா என்ன அர்த்தம்? ஒரு ஆசை வரும்போதே அது ஏன் வருதுங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கொள்ளணும். இச்சை முடிந்திட சூழ்நிலையை பார்த்திடு. ஒரு இச்சையை முடிக்கணுமா, அந்த ஆசையை நிறைவேற்றணும்னா நம்மளுடைய சூழ்நிலைகளை நம்ம பரிசீலனை செய்யணும். இச்சை முடிந்தால் எழும் விளைவை யூகி. ஒரு ஆசையை நம்ம செஞ்சு முடிச்சிட்டோம்னா அதனால் வரக்கூடிய விளைவு என்னது, நன்மையா தீமையா, பாதிப்பு இருக்கா இல்லை நன்மைகள் பெருகக்கூடியதா அப்படிங்கிற நிறைய விஷயங்களை நம்ம பார்க்கணும். அதே மாதிரி இச்சை முறையாய் இயங்கும் அமைதியில், இந்த மூணையும் நம்ம சரியாக பார்த்துட்டோம் அப்படின்னா அந்த ஆசை சரியான முறையில் இனிமையாக சந்தோஷம் கொடுக்குற மாதிரி அது அமைஞ்சிரும், அமைதியாக முடிஞ்சிரும் அப்படின்னு சொல்லப்படுது. அப்போ முதல்ல இச்சை எழும்போது காரணத்தை கண்டுறணும். ஒரு ஆசை வரும்போதே காரணத்தை கண்டுறணும். அதை வந்து நம்ம எப்படி முடிக்க போறோங்கிற சூழ்நிலையையும் ஆராய்ஞ்சிடணும். மூணாவதாக அதனுடைய விளைவை யூகிக்கணும். அது பிறகு அந்த ஆசைகள் சரியாக நடக்கும். இதை எப்படி செய்கிறது அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, முதல்ல நம்ம என்ன செய்யணும் அப்படின்னா, எங்களுக்கு இருக்க ஆசைகளை ஒரு அமைதியான ஒரு இடத்துல கொஞ்ச நேரம் அமைதியாக உட்கார்ந்து இருந்துட்டு அந்த நேரத்தில் எங்களுக்கு சில ஆசைகள் வரும். அந்த ஆசைகளை வரிசை கிரகமாக எழுதணும். அந்த ஆசைகள் அது நபராக இருக்கலாம், ஒரு பொருளாக இருக்கலாம், வேறு விடயங்களாக இருக்கலாம். அது என்ன அப்படிங்கிறது தெளிவாக நீங்கள் ஒரு பட்டியல் படுத்திக்கொள்ளணும். எங்களுக்கு தேவையா, இப்போ அவசியப்படுதா, இதை நம்ம செஞ்சே ஆகணுமா அப்படிங்கிற ஒரு முடிவுக்கு வர்றது. கால தாமதம் பண்ணி செய்யலாமா அப்படிங்கிற மாதிரி அந்த முடிவுகளை நம்ம எடுத்துக்கொள்ளணும். இப்போ செய்ய வேணும், அவசரமாக செய்யணும்னா அதை செஞ்சிடலாம். ரைட். இதை செய்கிறதுக்கு பொருளாதார வசதிகள் இருக்குதா? முதல்ல ஒரு வரிசை கிரகமாக எழுதுறீங்க, அதுக்கு பிறகு அந்த ஆசை தேவையாங்கிறத வந்து முடிவு பண்ணுறீங்க. இதெல்லாம் பூர்த்தி செய்யக்கூடிய வசதி வாய்ப்புகள் இருக்குதா? சில நேரம் வசதி இருக்கும். இப்போ நம்ம ஒரு இடத்துக்கு வந்து காலையில் தொழிலுக்கு போயிட்டு இருக்கவங்க, அவங்க வந்து பொது வண்டியான பஸ்ஸில் பேருந்தில் போய்கிட்டு இருக்காங்க. அந்த பேருந்து வண்டியில் போய்கிட்டு இருக்குது. அவங்க வந்து போகிறதுக்கு நேரம் எடுக்குது, செலவு எல்லாம் பார்த்துட்டு எங்களுக்கு குடும்ப சூழ்நிலைகளுக்கு ஒரு மகிழுந்து அப்படின்னு சொல்லக்கூடிய காரை வாங்குகிறோம் இன்னும் முடிவு பண்ணுறோம். இப்போ நீங்கள் பார்க்கணும், உங்களுடைய வருமானம் இதுக்கு வாங்கக்கூடிய அளவு இருக்குது. ஆனால் இதை வாங்கின பிறகு இதற்குரிய எரிபொருள், அதனுடைய மெயின்டெனன்ஸ், அதுக்கு சில வேளை ஒருத்தர் வாகன ஓட்டுநர் போட்டோன்னா அதனுடைய பயன்பாடு, இதெல்லாம் பார்க்கும்போதும் எங்களுக்கு கொஞ்சம் அதனால் பிரச்சனை வரும்னு நினச்சா கூட அந்த பொருளாதார சம்பந்தப்பட்ட விஷயங்களை அதை தவிர்க்கிறது நல்லது. மூணாவது, இது நன்மையா தீமையான்னு பார்க்கணும். இது செய்து முடிக்கும்போது எங்களுக்கு நன்மை நடக்குதா தீமை நடக்குதா, எந்த கட்டத்தில் எங்களுக்கு அது வந்து முதல்ல தேவையா அல்லது பொருளாதாரத்திலையா, மூணாவது நன்மையா தீமையா விளைவில் முடிஞ்ச பிறகு இந்த மூணையும் நம்ம பார்த்துட்டு இதில் எங்கேயும் அது தடை ஏற்பட்டால் அது எங்களுக்கு தேவையில்லைன்னு ஒரு முடிவுக்கு வந்து அதை நிறைவு செய்கிறது மட்டுமே நன்மையை தரும். அதுக்கு எப்படி நிறைவு செய்கிறது? நம்மளுக்குள்ளேயே ஒரு சங்கல்பம் முடிச்ச போட்டுக்கொள்ளணும். இனிமே எனக்கு இந்த ஆசை தேவையில்லை, இதனால எனக்கு இந்த ஆசையை எனக்கு நிறைவேற்றக்கூடிய விஷயங்களாக இல்லை, இது அப்படிங்கிற முறைக்குள்ளே எங்களோட மனதுக்குள்ளே நம்ம போட்டு வச்சிட்டோம்னா எல்லாமே தெளிவாகும். மீண்டும் நாளை ராசிபலன் நிகழ்ச்சியினூடாக உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.